ஓம் சக்தி பராசக்தி. நான் தான் சொன்னேன், ஓம் சக்தி கோயிலுக்கு போற ஒம்பளை இந்த காசு பூரா யாரு காசு? உங்க ஏரியா தாசில்தாரா கொடுக்குறாரு? புருஷன் காசு. புருஷன் காசு கொடுக்க நீ நல்லா டூரு போடுற. எங்க டூரு? ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டியதானே. குற்றாலம், கொடைக்கானல், வண்டிக்குள்ள குத்தாட்டம். அந்த டிரைவர் பாவம், அவன் சட்டியை மாற்ற முடியாம அவன் அவன் நொந்து போய் கிடப்பேன். பதினஞ்சு நாளும் ஆகும். பொண்டாட்டிட்ட வீடியோ கால் பேசுவேன், பதினஞ்சு நாள் ஆகும். வளர்மதி, நான் உன் கப்பலிங்க பார்க்க பாஞ்சு நாள் ஆகும்.
நானும் அதுக்கு தானே காத்திருக்கேன்.
இவனை பொழந்துக்கிட்டு பாரு.
ஐயா
அவன் பொண்டாட்டிட்டு அழுவேன், மயனை பார்த்துக்க, அந்த சேச்சி ரிமோட்டை அப்பப்போ சார்ஜ் போட்டிருக்க, அவன் போயிட்டு வாரு. உடனே பொண்டாட்டி சொல்லும், இருக்கிற சக்திகளை புறம் தாங்கள் கவனமாக அழைத்து செல்லுங்கள் அத்தான். உடனே அவன் நாலு எலும்புச்சம்பளத்தை வச்சுட்டு வண்டி. ஆனா டிரைவர் உண்மையிலே கருப்பு எனக்கு சமமியா. சூப்பர், உண்மைதான்டா. குடும்பத்தோட நம்ம அசந்து கவலையோடு தூங்கினாலும் தன்னுடைய குடும்பத்தை நினைச்சு வெற்றிகரமா ஓட்டேன் பாரு டிரைவர். அவன் தான்டா சாமி. அந்த டிரைவர் நாலு எலும்புச்சம்பளத்தை வச்சு முன்னாடி ரெண்டே காலு கிலோ சூடத்தை எரிச்சு விடுவேன், லாபம். அதெல்லாம் அமர்ந்ததுக்கு அப்புறம் பாட்டு போட்டு செல்லாத்தா குண்டு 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 எங்கே மேலூர் தாண்டுற வரைக்கும் தான். மேலூரை தாண்டி அங்கிட்டலாம் தாண்டி போயிட்டோம்னா பூரா குத்தாட்டம் தான். அந்த ஓம் சக்தி தலைவர் தலைவி ஒருத்தி முன்னாடி உட்காந்துருக்குமே ஒரு பொம்பளை, முரட்டு பொம்பளை. ஏன்னா அதுக்கு சுமுண்டு முடியல அந்த தட்டி இருக்கான். இந்த பொம்பளைய காசை பூரா அது லாபம்ல, கருது வண்டி மாதிரி லப்ப லப்புன்னு. அவங்க லிஸ்ட் பார்த்துட்டே போவாங்க. கற்பகம் இருநூறு பெண்டிங் அவள்கிட்ட வாங்கி போடணும். அவ ரம்யா முந்நூறு தரணும். படுத்து கிடக்காளுங்க. டிரைவர் தம்பி ஒரு குத்தாட்டம் போடுங்க, எல்லாம் எந்திரிச்சிருவாளுங்க. அவன் ஆரம்பிச்சிட கட்டி பூடி கட்டி பூடிடா ஒன்னு ஆடுற முண்டே எங்கிட்ட ஆடுறோம்ல. டிரைவர்கிட்ட போயிட்டு சங்கு சங் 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 ஓயே அவன் அவன் நினைப்பேன் நம்மளை காலி பண்ணிடுவாளுங்க. அவன் அக்கா அவன் உடனே டிரைவர் சத்தி சற்று தள்ளி ஆடுறீங்களா, ஏன் உனக்கு என்ன மயிறு, நாங்கள் தான் ஆடுவேன் நங்கு நங்கு. அவன் கீரை ஆடுக்கு பதிலாக அவன் ஆடு அங்கிட்டு ஆட்டிக்கிட்டு அங்கிட்டு ஒரு ஆடு வச்சிருப்பேன் சின்னதா, போடா மயிர் மேனே. ஏன் சொல்றேன், ஓட்டுநர்கள் என்பவர்கள் நம்மளை பாதுகாக்க செல்லக்கூடிய கருப்பனுக்கு சமம். கருப்பன் கவனம் செலுத்துச்சுன்னா ஊரை எப்படி காக்கும்? அந்த மாதிரி ஓட்டுநர் கவனம் செதற அளவுக்கு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா விபத்துகள் அதிகரிக்கும். இது எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வா சொல்றேன். எம்கேஆர் அந்தந்தண்டி காரை சாச்சி விட்டு பொம்பளையே செல்பி எடுத்து போட்டிருக்காளு. நாங்க வாம்சத்துக்கு வரும்போது பாருங்க ஐயா, இந்த காரு சாஞ்சிருச்சு. எப்படி சாஞ்சிச்சு? நக்குன மாலே ஒன்னே எடுத்தானே ஒன்னே எடுத்தானே சாஞ்சிச்சு. எப்படி சாஞ்சி? ஆம்பளை என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா?
போகும்போதே கூட போறாள் கத்துவேன் வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த இருமுடி வச்சிருக்கேன் கத்த மாட்டேன். அரோரா ஏன்னு கேளு, காசை பூரா நோட் பண்ணுவேன். அவன் கருப்பு காது ஊத்துக்கு ரெண்டாயிரம் எழுதணும், அவன் ஆறு லட்சம் ஆப்பிள் கொடுத்துட்டு போயிட்டேன் வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
அரோரா. இதில் ஆம்பளைகளுக்கு ஒரே ஒரு கவலம் தான். காரில் ஏறி உட்காந்தவொடனே பக்தியோட யாருமே குத்தாட்டம் போடுறதுலாம் இங்கே வேலை கிடையாது. அவன் இங்கே லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். பஞ்சாமிரதம் பதினோரு டப்பா வாங்க சொன்னார். அப்பா வேற மூணு டப்பா சேர்த்து வாங்கிட்டு சொன்னார். அவன் கூட சேர்ந்து ஆடு மேய்க்கிறவனா, என்ன பண்ணுறது, நம்மகிட்ட இருக்கிறதே ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான் இருக்குது.
ஆஹா,
அவன் எப்படி கொடுத்து விட்டேன், இவன் எப்படி கொடுத்தானே, அவன் ஒத்தாங்கம்னு வச்சுட்டே உட்காந்துருப்பேன். இதில் இந்த கணேஷ் போல ஓடுறவன் போய் பக்கத்தில் போய் கேட்பேன். போய் கேட்க மாட்டேன், கொஞ்சம் போயில விடணும். பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு, ஏன் சாமி பழனிக்கு எத்தனை வருஷமாக வர்றியா? அவர் நான் குருசாமி. அப்படியா, அந்த மலை வேகமாக ஏறிடலாம், போயில கேட்க முடியாது, நான் கேட்க மாட்டேன். அதில் ஏறிடலாம், இதில் ஏறிடலாம். பஞ்சாமிரத டப்பா போன வருஷம் நூற்றி முப்பது போய் எப்போலாம் வைக்கிறாங்களா, கோயில ஓடுவீங்களா? அவர் அங்கே கிடைக்காது, எனக்கு கொஞ்சத்தையும் வச்சுருக்கேன், கொஞ்சம் கொடுங்க, எங்கள் மச்சன் நேராக வர்றாரு, உங்களுக்கு வாங்கி தரேன். முண்டை கோயில கேட்க மாட்டேதானே. சரின்னு அந்த குருசாமி கொடுத்தாருன்னா அரை பாக்கெட்டை காலி பண்ணிடுவேன். காலி பண்ணி போட்டு போய் அங்கே இருக்க ஆளுகிட்ட போனால் ஜெயிச்சா சொல்லிடுவேன், கோயில வேணுமா சாமி, இந்த குருசாமி வச்சிருக்காப்புல போங்க. கடைசியில் இருந்தாலும் போயிடலாம பழனியில் இப்படி திரும்பி யாரை பார்த்தாலும் அதே ஒரு என்னாச்சு, காசை வாங்கணும்டா, கிழக்கா கெவலி கத்துதுடா, வேற மயில புடுங்கு. என்ன காலத்திலும் பண குறிய மதிமரியா குறிய கரைப்பட்டி கிராமத்திலே அமர்ந்திருக்கின்ற ஸ்ரீ வடக்குவா செல்வியம்மன் கோவில் உற்சவ விழாவை முன்னிட்டுகின்ற தினம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த அற்புதமான சிகப்பு படுத பிடித்த மேடையை அலங்கரிக்கும் நிகழ்வு சரி வலிதம நாடகம் உங்கள் மத்தியில் அதிமர்சையாக நடைபெறும். நடிபிச வேந்தன், நடிபிச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலனு இனிமையான கோயிலவாணி, கொஞ்சம் மொழி பேசுற பாட்டி கண்டு பிறந்த பயந்தமிழ் செல்வி. அந்த பிள்ளை பேரை சொல்றதுக்கு என் பரம்பரைக்கே தகுதி கிடையாது.
என்ன சொல்றிய?
அவளவர் யாழ் எம்ஏ, அவங்க ஆத்தா இன்சில் எம்ஏ எம்ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார்.
வள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்கா.
பாட்டுக்கென்று பிறந்து பாட்டுக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இழைச்ச மனுஷன் கஞ்சி ஊத்த முடியாது. கடல் தவளை என்று அழைக்கக்கூடிய மச்சான். ஏ வயிறே இங்க அடிச்சு அன்னைக்கெல்லாம் ஒரு ஆளு வேகத்தடையா அத்து விட்டான்டா. சாதாரண ஆள் கிடையாது மச்சான்.
என்ன ஒவ்வொன்றும் அத்தை தண்டியா இருக்கா?
ஏன் வேணா போய் லைட்டா சேச்சி போச்சு நீ வீட்டு பாக்குறியா? என் அன்பு மச்சான், புதுக்கோட்டையை சேர்ந்த டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் நாரதாக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார்.
ஹார்மோனிய கலையரசு பெண்பாட்டு இசைமது என்ன பேசினாலும் தன்னுடைய கலைக்காக இருக்கட்டும், குடும்ப கஷ்டத்துக்காக பத்து பேரை சிரிக்க வைக்க வேண்டும் என்று ஒரு நகைச்சுவை திறனோடு பயணித்துக் கொண்டிருக்கிறான் என் தம்பி. நல்ல ஒரு திறமையான பெட்டிக்காரன். வெகுளி ரெண்டு வயசு பையன் அடிச்சதுக்கு ஓடியாந்து என்கிட்ட அழுதுகிட்டு சொல்றேன், அடிக்கிறேன் என்ன கேட்டு விடனேன். அப்படி ஒரு வெகுளித்தனமா வாழ்க்கையில இருக்கக்கூடாது தம்பி. அப்படி வெகுளியா இருந்தேன்னா உன்னையே பின்னாடி தான் தகடு வைக்க ரெடியா இருக்கேன் பாரு. என் அன்பு தம்பி, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த தம்பி, இங்க இருக்க அத்தனை பேருமே தாயினுடைய பாசத்துக்காக இயங்கக்கூடிய உறவுகள் தான்.
சரிண்ணே,
நீ பாடுற பாட்டுல ஒவ்வொருத்தரும் அரைப்பொடி முக்காப்பொடி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
கண்டிப்பாண்ணே.
அப்படி அம்மா பாட்டை பாடி உருக்கு உருக்கு தீயை நல்லா கூட்டி வை, சிலிண்டரை ஏற்றி வச்சு உருக்கு அப்படியாது. என் அன்பு தம்பி மணிகண்டன் அவர்கள் ஹார்மோனிய பெண்பாடல்.
பாருண்ணே, ஊரே அழுகிற மாதிரி பாருண்ணே, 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 ஊரே இப்ப அழுகும் பாருண்ணே நான் பாடுறத.
அந்த மாதிரி. ஐயோ தெய்வமே,
ஹலோ அண்ணே, ஹலோ.
இதுக்கு அழுகுது.
இல்லண்ணே, சுதி சேர்க்கிறேண்ணே.
ஒன்னே சேர்க்க கூடாதுன்னு நினைச்சு
ஓ
பொண்ண போலாதான் அந்த பாட்டா சூப்பரா எனக்கு புடிச்ச பாட்டா புடிச்ச பாட்டா புடிச்ச பாட்டா.
சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு ஸ்டைலே, சிக்குவாலா சிக்குவாலா மயிலே, ஓகே நாடி தூளே.
இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை, இந்த முள்ளு கல்கோட்டை.
என்ன யாரும் அழுகல?
இப்ப உள்ள உன்னை அழுக வைக்கிறேன்.
ஐயா
என்னடா பாட்டு சிக்குவாள நக்குவாளன்னு என்னடா பாட்டு? இப்ப பாட்டு பூரா அப்படித்தானடா வர்றாங்க. சீ சீ சீர நுண்ணி அதில் தமிழில் விளக்கம் பண்ணியிருந்தான் பாரு. என்ன கட்டிக்கன்னு சொல்லிக்கிட்டு அவன் கூட போனையே, அவன் கூட போயிட்டு ஐநூறு வாங்கிட்டு வராம முந்நூறு வாங்கிட்டு வந்தியே, என்னடா பாட்டு?
ஆத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவனம்மா பட்ட கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவனம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனம் நீ என்று அப்புறம் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுலே அந்த வனம் இருந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலே இனி கலகலன்னு சிரிச்சே, கஷ்டப்பட்ட காலத்திலே இனி கலகலன்னு சிரிச்சே. கண்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை துடைச்ச ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாயி நினைச்ச கலங்கிடுவா புள்ளே இன்னும் சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாயி நினைச்ச கலங்கிடுவா புள்ளே இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீர் பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீர் பூசுன கை திருநீராய் ஆனதோ. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ? ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புதுசீல வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பிறக்கலே, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பிறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பிறக்கல, கொல்லி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. ஏ கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு வாழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு வாழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு வாழட்டும். ஏ கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு வாழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு வாழட்டும்.